الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون الأنبياء بغير حق ذلك بما عصوا وكانوا يعتدون. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: يوشك أن يكون الأمرأة أمة أن تداعى الأكلة إلى قصعتها. قيل: أو من قلة يومئذ يا رسول الله؟ قال: أنتم بل أنتم كثير، غثاء كغثاء السيل، ولكن الله في قلوبكم وهن. إلى آخر الحديث. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் ஒரு இடத்தில் இப்படி சொல்லி காட்டுவான்: வத்தில்கல் அம்சாலு நுதாவிலுஹா பைனன் நாஸ். சில நேரங்களில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் வெற்றியையும் தோல்வியையும் நாம் தான் திருப்பி திருப்பி மாற்றுகிறோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்து காட்டுகிறான்.
குர்ஆனினுடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் மனித வாழ்க்கையில் நிதர்சனமாக நடைபெறுகிறது. ஒரு மனிதன் இதுதான் வெற்றிக்கு காரணம் என்று நினைக்கிறான். நினைத்து நினைத்து அதே விஷயத்தில் முயற்சி செய்கிறான். ஆனால் எதை அவன் வெற்றிக்கு காரணமாக நினைத்தானோ அதுவே தோல்வியில் முடிவடைகிறது. சில மனிதர்கள் இதை வெறுக்கிறார்கள், இது எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்கள். ஆனால் எதை ஒதுக்குகிறார்களோ அதில் அல்லாஹ் நாம் நலவை வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குர்ஆனில் ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படியும் சொல்வதுண்டு, தக்ரஹு ஷைஆ வஇன் துஹிப்பு ஷைஅன் ஃபஹுவ கைருல் லக்கும் வஇன் தக்ரஹு ஷைஅன் ஃபஹுவ கைருல் லக்கும். நீங்கள் ஒன்றை பிரியப்படுவீர்கள், அதில் நாம் நலவை வைத்திருக்கிறோம் அல்லது தீங்கை வைத்திருக்கிறோம். நீங்கள் ஒன்றை வெறுக்கிறீர்கள், ஆனால் அதில் நாம் நலவை வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு பரவலாக முழு உலகமும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்றுதான் இஸ்ரேல் ஈரானினுடைய போர். திருப்புமுனையாக இன்றைக்கு எல்லா மீடியாக்களும் இஸ்ரேல் ஈரானை தாக்குவதும், அதற்கு பதிலடி தரும் முகமாக ஈரான் இஸ்ரேலை அடிப்பதும், இஸ்ரேலினுடைய சில பகுதிகள் சேதாரங்கள் ஏற்பட்டிருப்பதை பார்த்து முழு உலகமும் சில நபர்கள் சந்தோஷப்படுவதும், சில நபர்கள் அதை கேலிக்கூத்தாக மாற்றுவதும் இன்றைக்கு நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் மேற்கோள் காட்டிய உதாரணத்தில் குர்ஆனினுடைய வசனங்களில் அல்லாஹ் இதை உணர்த்துவதுண்டு. வத்தில்கல் ஐயாமுனுதாவிலுஹா, நேற்று நீ செய்ததை போல அல்லாஹ் இன்றைக்கும் உனக்கு செய்து கொண்டிருக்கிறான். சுமார் அறுநூத்தி நாற்பது நாட்களாக காசாவினுடைய முற்றுகையை நீ செய்தாய், குழந்தைகளுக்கு உணவில்லாமல் ஆக்கினாய், மருத்துவமனைகளுக்கு கீழ் ஹமாஸினுடைய இராணுவ தளம் இருக்கிறது என்று பொதுமக்களின் மீது குண்டு மழையை பொழிந்தாய். இன்றைக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு மேல் இன்னொருவனை வைத்து உனக்கு உணர்த்துகிறான். குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா, நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறீர்களோ, எந்த அளவிற்கு பிறருக்கு கஷ்டத்தை கொடுக்கிறீர்களோ, அதே போன்று கஷ்டத்தை நாம் உனக்கு தருவோம். ஹல் ஜஸாவுல் இஹ்சானு இல்லல் இஹ்சான், ஒரு மனிதன் நல்ல விஷயத்தில் உபகாரம் செய்தால் அவனுக்கு நல்ல விஷயத்தை நாம் தீர்ப்பாக அமைப்போம். ஒரு மனிதனுக்கு தீங்கை நீ உபகாரமாக தீங்கு கெடுதியை நீ விளைவித்தால் அதே போன்று கெடுதியை உமக்கு நாம் ஏற்படுத்துவோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அல்லவா? எதன் மீது இஸ்ரேலினுடைய இராணுவம் நம்பிக்கை வைத்திருந்ததோ, இதுதான் எங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு என்ற அயன்டோமை வைத்திருந்ததோ, அமெரிக்காவின் இன்னும் உச்சகட்ட பாதுகாப்பு என்று சொல்லக்கூடிய தாட் வான் பாதுகாப்பு அமைப்பை எல்லாம் நிறுவி வைத்திருந்ததோ, சமீபத்தில் அதைவிட மிஞ்சக்கூடிய ஈரானினுடைய ஏவுகணைகள் அந்த அயன்டோமுகளை எல்லாம் பொசுக்கி தரைமட்டமாக்குகிறதல்லவா? நாம் எந்த அளவிற்கு பிறருக்கு கெடுதியை தருகிறோமோ, ஒரு நேரத்தில் இஸ்ரேல் நினைத்தது நம்மை விட மிதமிஞ்சி இருக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை, நம்மை உலக உலகத்தினுடைய கோர்ட் நீதிமன்றங்கள் நம் மீது தீர்ப்பு அளிக்க முடியாது, நாம் தான் உலகத்திலேயே வல்லரசு, எங்களை யாரும் அடித்துக் கொள்ள முடியாது, எங்களிடத்தில் யாரும் கேள்வி கேட்க முடியாது என்றெல்லாம் உலகத்தினுடைய மீடியாக்களுக்கு முன்னால் கொக்கரித்துக் கொண்டிருந்த இன்றைக்கு இஸ்ரேலினுடைய நிலைமை முழு உலகமும் கேலி கூத்தாய் மாறக்கூடிய அளவிற்கு, அதையே எடுத்து மிஞ்சக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்னொரு நபரை அனுப்பி வைக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் ஒவ்வொன்றையும் மாற்றுகிறான். இப்ப ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நபர்கள் சிலர் இப்படி எண்ணுவதுண்டு, ஈரான் மக்கள் ஷியா என்ற குழுவை சேர்ந்தவர்கள், இஸ்ரேலியர்கள் யூதர்கள். அப்ப ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் நான் எதை ஆதரிப்பது? ஷியா என்ற வழிகட்ட இனத்தை நான் ஆதரிப்பதா, அல்லது யூதர்களுக்கு நான் நான் அமைதியாக இருந்து விடுவதா? நான் யாருக்கு ஆதரவு, என்னுடைய உள்ளம் யாருக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும் என்று நம்முடைய பலர்கள் பேசுவதுண்டு. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே உலகத்தினுடைய அமைதி திரும்ப வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு முஸ்லிமும் நிய்யத் வைத்து துஆக்களை அதிகப்படுத்துவது. இரண்டாவது, ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய நான் முதல் கட்டமாக என்னுடைய கொள்கை என்ன? குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி. நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ்வை நீங்கள் பிரியப்படுபவர்களாக இருந்தால் ரசூலுல்லாஹ் ஆகிய என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பதற்குரிய அடையாளம் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்களோ அதை பின்பற்றுவது. மா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுது, நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் அதை பின்பற்றுவது. வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, நபி அவர்கள் எதை தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்த்து கொள்ளுவது. இது ஒரு முஸ்லிமினுடைய அடையாளம். ஷியாக்களினுடைய குழுவை பொறுத்த மட்டிலும் ஷியாக்களினுடைய கொள்கை என்ன? அவர்கள் பாரசீகத்திலிருந்து வந்தவர்கள். பாரசீக நாட்டினுடைய அடி பாரசீகத்தினுடைய அடிப்படை கொள்கையுடையவர்கள். அவர்கள் அல்லாஹ்வை ஏற்பார்கள், ரசூலை ஏற்பார்கள். அதற்கு அடுத்து ஷியாக்களிலேயே இரண்டு குழு இருக்கிறது. ஒன்று, அவர்கள் ஜெய்தியா என்று சொல்லுவாங்க. அவர்கள் இமாம்களை எல்லையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது ஷியாக்களுக்கென்று ஒரு பனிரெண்டு இமாம்கள் இருக்கிறார்கள்.
அதில் இன்னொரு குழு இருக்கிறது இமாமியா. ஈரான் பகுதி முழுவதும் ஷியாக்களாக இருந்தாலும் அவர்கள் பன்னிரண்டு இமாம்கள் என்ன சொல்கிறார்களோ அதை ஏற்றுக்கொள்ளுவார்கள். இன்னொரு குழு இருக்கிறது ஜெய்தியா. ஏமன் பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள், அன்சாருல்லாஹ் போன்றவர்கள், இந்த ஆயுத குழு பின்பற்றி இருக்கக்கூடியது ஜெய்தியா என்று சொல்லுவார்கள். இவர்களும் ஷியாக்கள் தான். ஷியாக்களுக்குள்ளே பல்வேறு விதமான பிரிவுகள் இருந்து கொண்டிருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம், யூதர்கள் இஸ்ரேலில் இருப்பவர்கள் யூதர்கள், ஈரானில் இருப்பவர்கள் ஷியாக்கள். அப்போ ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய நான் எதை ஆதரவு வைப்பது? ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எது நெருக்கமாக இருக்கிறதோ அதை ஆதரவு வைக்க வேண்டும், அதற்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வரையறுத்து காட்டுகிறது. காசாவினுடைய பகுதியை சுமார் அறுநூறு நாட்களுக்கு மேலாக தாக்கக்கூடிய நிலையில ஒன்றும் இல்லாமல் சின்ன பின்னமாக்கக்கூடிய நிலையில் கேள்வி கேட்பதற்கு எந்த ஒரு அரபு நாடுகளும் வரவில்லை. சுன்னத் வல் ஜமாத்தினுடைய கொள்கையை பின்பற்றி இருக்கக்கூடிய எத்தனை நாடுகள் இருந்தாலும் கேள்விகள் எழுப்பவில்லை. இன்றைக்கு ஈரான் கேள்வி கேட்டு இருக்கிறது. அதற்காக வேண்டி நான் ஈரான் அதன் மீது அதில் அபிமானம் கொள்ள வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. கொள்கை எல்லாம் இந்த இடத்தில் பார்க்காமல் அதை துன்புறுத்தக்கூடியவர்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக வேண்டி யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களோடு கைகோர்ப்பது குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. முப்பதாவது அத்தியாயம் அல் குர்ஆன்ல சூரத்து ரூம், ரூம் என்னும் அத்தியாயம். அந்த ரூம் சூரா இறங்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, ரோம் வாசிகள் வேதக்காரர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள், பாரசீகம் என்று சொல்லக்கூடியவர்கள் சிலை வணங்கிகள், ரெண்டு கூட்டம் இருந்துச்சு. அப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான வல்லரசுகள் இரண்டு, ஒன்று ரோம், இரண்டாவது பாரசீகம். பாரசீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நெருப்பு வணங்கிகள், சிலை வணங்கிகள். ஆனால் ரோம் தேசத்துக்கு நபர்கள் இருக்கிறார்களே வேதக்காரர்கள், கிறிஸ்தவர்கள். இப்ப இரண்டு வல்லரசுகளுக்கு மத்தியில போர் ஏற்படும் பொழுது ரோமில் இருக்கக்கூடியவர்களை பாரசீகம் என்ற சிலை வணங்கிகள் வெற்றி கொள்கிறார்கள், நெருப்பு வணங்கிகள் வெற்றி கொள்கிறார்கள். இதை பார்த்தவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் கவலை ஏற்படுகிறது. உள்ளத்தில் அழுது கொண்டிருக்கிறார்கள், யா அல்லாஹ், வேதக்காரர்களாகிய கிறிஸ்தவர்கள் தோற்றுவிட்டார்கள், அப்ப கிறிஸ்தவர்கள் நபி அவர்கள் கவலைப்படுகிறார்கள் என்பதற்காக கிறிஸ்தவர்கள் நேரான வழியில் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல. பெருமானாருக்கும் சஹாபாக்களுக்கும் ஏற்பட்ட கவலை என்ன? அவர்களும் வேதக்காரர்கள், நாங்களும் வேதக்காரர்கள். ஒரு வேதக்காரருக்கு முன்னால், ஒரு நெருப்பு வணங்கிக்கு முன்னால் வேதக்காரர்கள் தோற்றுவிட்டார்களே என்பதை நினைத்து பெருமானார் கவலைப்படுகிறார்கள். அதே போன்றுதான் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் யூதர்களினுடைய இந்த அலட்சாட்டியமாக, யூதர்களுடைய இந்த அராஜக போக்கிற்கு கேள்வி கேட்பதற்கு ஈரான் என்னும் ஒரு ஷியாவினுடைய குழுவை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அப்ப இந்த ஈரானுக்கு யா அல்லாஹ் வெற்றியை கொடு என்று நாம் துஆ செய்ய வேண்டும். அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். காசாவினுடைய மக்களுக்கு சுதந்திரத்தை ஏற்படுத்தி, அவர்களுடைய பலத்தை உறுதியாக்கி, அவர்களுடைய கரங்களை உறுதியாக்கி என்று நாம் துஆ செய்ய வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிறிஸ்தவர்களுக்காக வேண்டி, வேதக்காரர்களுக்காக வேண்டி அன்றைக்கு துஆ செய்தார்கள். அதற்கு அடுத்து அல்லாஹ் தொடர்ந்து வசனத்தை இறக்கினா, குலிபத்திர் ரூம், நபியே நீங்க கவலைப்படாதீங்க, வெகு சீக்கிரம் ரோம் வாசிகள் யார் நீங்கள் பிரியப்படுகிறீர்களோ அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் வெற்றி கொள்ளுவார்கள். ஃபீ அத்னல் அர்தி வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயக்லிபூன், வெகு விரைவில், ஃபீ பித்இ சினீன், சில வருடங்களில். கிதாபினுடைய விரிவுரையில் எழுதுறாங்க, ஆறிலிருந்து ஏழு வருஷத்துக்குள்ள மறுபடியும் பாரசீகர்களை ரோம் என்னும் வேதக்காரர்கள் வெற்றி கொள்ளுவார்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று அல்லாஹ் ஆறுதலை சொன்னான். எண்ணி ஏழு வருடங்களில் அல்லாஹ் ரோம் வாசிகளுக்கு வெற்றியை தந்தான். விளக்க உரை தப்சீர்களில் இது பேசும். யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்தெந்த காலங்களில் ஏதேனும் ஒரு மிகப்பெரிய குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அல்லாஹ் அதற்கு நிவர்த்தியாக இன்னும் சில கூட்டங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறான். யூதர்களுடைய வரலாற்றுக்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த நேரத்திலும் ரசூலுல்லாஹிற்கும் சஹாபாக்களுக்கும் நன்மை விளைவித்தவர்கள் அல்ல யூதர்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயோதிக காலத்திலே பனு சுரையா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை சார்ந்த ஒருவன், லயீத் பின் அஸ்லம் அலம் என்று சொல்லக்கூடியவன் சூனியம் வைத்து விட்டான். பெருமானார் தான் என்ன பேசுகிறோம், தான் என்ன ஓதுகிறோம், தொழுகையில் நாம் எத்தனை ரக்காத்துக்கள் இருக்கிறோம் என்ற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், இந்த நேரத்திலே மலக்குகள் கண் பெருமானாருடைய கனவில் தோன்றி தான் தனக்கு வைக்கப்பட்ட சூனியத்தை எந்த இடத்தில் வைக்கப்பட்டது, யார் வைத்தார் என்பதை இரண்டு மலக்குகள் தங்களுக்குள் பேசிக் கொள்ளுகிறார்கள். பேசிக்கொண்டவுடன் பெருமானார் கண் விழித்து அந்த இரண்டு மலக்குகள் பேசிய சொன்ன கிணற்றிற்கு செல்லுகிறார்கள். கிணற்றிற்கு சென்று வைக்கப்பட்ட அந்த அத்தனை பொருட்களையும் எடுத்து அப்புறப்படுத்துகிறார்கள். புகாரியில் வந்திருக்கக்கூடிய ஹதீஸ். இப்ப பெருமானாருக்கே சூனியம் வைத்த கூட்டங்கள் தான் இந்த யூதர்கள். என்றைக்கும் இல்லாத ஒரு முஸ்லீம்கள் என்றைக்கும் அழித்தொழிப்பதற்காக வேண்டி காத்து கொண்டிருப்பவர்கள் தான் யூதர்கள். குர்ஆனும் ஹதீஸும் நீங்க எடுத்து பாருங்க. ஹைபர் போரில் என்ன ஆனது? ஹைபர் போர் வெற்றி கொள்ளப்பட்டு கொண்டு வந்த நேரம் ஒரு பெண்மணி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எல்லாம் வெற்றியோடு சந்தோஷத்தில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு நாங்கள் விருந்து வைக்க ஆசைப்படுகிறோம், விருந்து வைக்க ஆசைப்படுகிறோம். ஒரு முழு ஆட்டை சமைச்சு அந்த ஆட்டில் ஒன்றும் செய்யல, விஷத்தை கலந்து பெருமானாருடைய முன்னால் வந்து சமர்ப்பிக்கிறாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆட்டில் வேகமாக எடுத்து சாப்பிடுகிறார்கள். அவசரத்தில் இன்னும் சில சஹாபாக்கள் அதிலிருந்த இறைச்சியை எடுத்து சாப்பிட்டு விடுகிறார்கள். உடனே சில சஹாபாக்கள் அந்த இடத்திலே வஃபாத்தாகிறார்கள். பெருமானாருக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அறிவித்து கொடுக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ஆட்டில் விஷம் கலந்திருக்கிறது என்று சொல்ல பெருமானார் இறைச்சியை துப்பி விடுகிறார்கள். இருந்தாலும் சில விஷத்தினுடைய தாக்கத்தை பெருமானார் வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் உணர்ந்தார்கள். வரலாறு பேசுகிறது, வரலாறு சொல்லி காட்டுகிறது. அது வேறு யாரும் இல்லை, யூத குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி. அப்ப இஸ்லாமியர்களுடைய வெற்றியை மிகப்பெரிய அவர்களுடைய உள்ளம் பதபதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக என்றைக்கும் முஸ்லிம்கள் வெற்றி கொண்டு விடக்கூடாது, தனக்கு கீழ்தான் இருக்க வேண்டும் என்ற சிந்தனை படைத்தவர்கள் தான் யூதர்களுடைய கூட்டங்கள். அப்ப நாம் எல்லா நேரத்திலேயும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருப்பது, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்ற தருணங்களில் முஸ்லிம்களுக்கு வெற்றியை தர வேண்டும், காசா மக்களுக்கு நாம் நிம்மதியான சுதந்திர காற்றை அவர்கள் சுவாசிப்பதற்கு எல்லா விதத்திலேயும் உதவி செய்ய வேண்டும் என்ற துஆவை அதிகம் அதிகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னொரு சமயத்தில் ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நபிமார்களுடைய பட்டியலில் நாங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொடர்ந்து தொடர்ந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த யூதர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிக்கொண்டே வருவான். துரிபத் அலைஹிமுத்தில்லா, அவங்க எங்க போனாலும் அவர்கள் இழிவோடு தான் இருப்பார்கள். துரிபத் அலைஹிமுத்தில்லத்து வல் மஸ்கனா வபாஉ பிகதபின் மினல்லாஹ், அவர்களுக்கு ஒன்று ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு இடம் இருந்தாலும் அவர்கள் தானுக்கு யார் இடம் கொடுத்தார்களோ அவர்களையும் சேர்த்து அழிவில் ஆக்குவார்கள், அவர்களையும் இல்லாமல் ஆக்குவதற்கு முயற்சிகள் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் அவர்களை மட்டும் பிரச்சனையில மாட்டிவிட மாட்டாங்க, தங்களை சுற்றி இருப்பவர்களையும் அவர்கள் பிரச்சனையில் இழுத்து விடுவார்கள். குர்ஆன் பேசுகிறது, வபாஉ பிகதபின் மினல்லாஹ், மேலும் அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள். யூதர்கள் என்ன பயப்பட மாட்டான், தனக்கு மரணம் வந்தா கூட அவன் பயப்பட மாட்டான். ஆனா தனக்கு பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தினால் அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. காரணம் என்ன தெரியுமா? அவன் அதிகமான காலங்கள் வாழ்வு கொடுக்கப்பட வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான். அயவத்து அஹதுக்கும், நபியை நீர் கூறுவீராக, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நீங்க ஆயிரம் வருடங்கள் வாழ்வு கொடுக்கப்பட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அவர் ஆசைப்படுவாங்க, அதிகமான நாட்கள் வாழ வேண்டும் என்பதாக அவர்கள் ஆசைப்படுவார்கள் என்றும் குர்ஆனும் ஹதீஸும் நிறைய இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொடர்ந்து இந்த சமுதாயத்திற்கு இழிவுகளை, யூதர்களுக்கு இழிவுகளை தந்து கொண்டே இருக்கிறார். பொதுவாகவே அல்லாஹ்வினுடைய வளமை என்ன? எந்த இடத்திலே எந்த இடத்தில் நம்பிக்கைகள் அதிகமாக வைக்கப்படுகிறதோ அந்த இடத்திலிருந்து ஆபத்துக்களை அல்லாஹ் அதிகமாக ஏற்படுத்துவார். அல்லாஹ்வினுடைய வளமை இதுதான். ஃபிரௌன் ஃபிரௌன் தன்னுடைய ஆட்சி முழுவதும் சென்றுவிடும் என்று பயந்தான். தன்னுடைய ஆட்சி ஒரு குழந்தையின் மூலமாக அழிக்கப்படும் என்பதை கேள்விப்பட்ட ஃபிரௌன் அந்த வருடத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்துணை குழந்தைகளையும் கொலை செய்தான். எல்லாருக்கும் கட்டளை இடுகிறான், எந்தெந்த வீட்டில் ஆண் குழந்தைகள் பிறக்கிறதோ அத்துணை ஆண் குழந்தைகளையும் கொலை செய்து விடுங்கள். இப்ப அல்லாஹ்வினுடைய வளமை என்ன தெரியுதா? ஒமக்கரு ஒமக்கரல்லா, அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான், இவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள். வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன். குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். எந்த வருடத்தில் ஃபிரௌன் மக்களை கொலை செய்தானோ அதே வருடத்திலே மூசா என்ற குழந்தையை அல்லாஹ் பிறக்க வைக்கிறானே. அதே வருடத்தில் அல்லாஹ் மூசாவை பிறக்க வைக்கிறான். அது மட்டுமல்ல, யாருடைய அரண்மனையில் போய் சேரக்கூடாதோ அந்த அரண்மனைக்குள்ளே மூசா என்ற சிறு குழந்தை வளர ஆரம்பிக்கிறது. ஊர் முழுவதும் காவலாளிகள் சுற்றி திரிகிறார்கள், மூஸ் குழந்தைகள் இருந்தால் கொலை செய்வதற்கு. அந்த வருட அதே இரவிலே மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் குழந்தையாக பிறக்கிறாங்க. பூமியில் தோண்டி பூமி அறை, அதற்குள்ளே அறை ஏற்படுத்தப்பட்டு ஒரு ரூமுக்குள்ளே அந்த தா மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து வருகிறார்கள். அந்த தாய்க்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், யா உம்மி, நீங்க இதை குழந்தையை ஒரு பாக்ஸில் வைத்து ஒரு அந்த நைல் நதியில் நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று கட்டளையிட, இந்த கட்டளையை நம்பி உடனே நைல் நதியில் குழந்தை விடப்படுகிறது. இந்த நதி, இந்த குழந்தை வேகமாக ஃபிரௌனினுடைய மாளிகைக்குள்ளேயே வருகிறது. ஃபிரௌனினுடைய மனைவி ஆசியா அம்மையாருடைய கைகளில் இந்த குழந்தை மாட்ட மாட்டுகிறது. உடனே ஆசியா அம்மையார் இந்த தனக்கு குழந்தை இல்லாத பாக்கியத்தின் காரணமாக இந்த குழந்தையை நான் எடுத்து வளர்க்கிறேன் என்று ஆசைப்படுகிறாங்க. ஃபிரௌன் முன்னால் கொண்டு போய் இந்த குழந்தையை காட்டுகிறார்கள். ஃபிரௌனுடைய காவலாளிகள் ஊர் முழுவதும் சுற்றித் திரிகிறார்கள். ஆனால் எந்த ஃபிரௌனுடைய ஆட்சியை அழிப்பதற்காக ஃபிரௌனினுடைய கூடாரத்திற்குள்ளே, ஃபிரௌனினுடைய அரண்மனைக்குள்ளே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குழந்தையை அனுப்பி ஆசியா அம்மையாருடைய கையில் வைக்கிறார். இப்ப ஃபிரௌனுக்கு பயம் வந்துருச்சு. இந்த குழந்தையை பார்த்த உடனே இந்த குழந்தையும் கொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். உடனே காவலாளிகளை அழைக்கும் பொழுது ஆசியா அம்மையார் சொல்றாங்க, எத்தனையோ குழந்தைகள் இருக்கும் பொழுது இது போயா உன்னுடைய ஆட்சியை கவிழ்க்க போகிறது, இதை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று வார்த்தைகளை அல்லாஹ் உதிரச் செய்கிறான். இந்த வார்த்தைகள் ஃபிரௌனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. கொல்லாமல் விட்டு விடுகிறான். மீண்டும் பரிசோதனை செய்கிறான். ஃபிரௌன் மீண்டும் பரிசோதனை செய்கிறான். இந்த குழந்தையை இன்னும் நான் நம்ப போவதில்லை. ஒரு பக்கம் நெருப்பு, இன்னொரு பக்கம் இனிப்பை வைத்து அந்த குழந்தையை அனுப்பப்படுகிறது. குழந்தை இனிப்பை எடுத்தால் குழந்தையின் தலையை வெட்ட வேண்டும் என்ற கட்டளை, நெருப்பை தொட்டால் விட்டுவிட வேண்டும் என்ற கட்டளை. நேராக தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. விரிவுரையில் பதிவு செய்கிறாங்க, தவழ்ந்து வந்த குழந்தை நேராக இனிப்பை நோக்கித்தான் நகர்ந்து சென்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தையின் கரங்களை நெருப்பை நோக்கி தட்டிவிட்டார்கள். குழந்தை நெருப்பை அள்ளி நாவில் வைத்து விடுகிறது. நாவுக்கு அன்றிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு நாவு சுடப்பட்டு அவர்களுடைய பேச்சு கொன்னலாய் மாறுகிறது. அல்லாஹ் எப்படி நகர்த்துகிறான்! எந்த இடத்தில் தன் ஆட்சி போய்விடும் என்று பயந்த ஃபிரௌனுடைய மாளிகையில் வைத்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்கிறான் அல்லவா? இப்ப பார்க்கிறோம். அதே போன்றுதான் இன்றைக்கு தனக்கு பின்னால் அமெரிக்கா இருக்கிறது, தனக்கு பின்னால் அயன்டோம்கள் இருக்கிறது, தனக்கு பின்னால் தாட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருக்கிறது என்று எந்த விஷயத்தின் மீது நம்பிக்கை வைத்தார்களோ இன்றைக்கு அந்த நம்பிக்கைகளை எல்லாம் அல்லாஹ் சிதைக்கிறான். நேற்று வரைக்கும் அறிக்கையின் வெளிப்பாடு, எங்களுக்கு ஈரான் பகுதியிலிருந்து அயன்டோம்களை எப்படி ஹேக் செய்வது என்றதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இப்ப என்னாச்சு தெரியுமா? உள்ளிருந்து ஏதாவது ஒன்று வந்தா ஒரு அயன்டோம் இன்னொரு அயன்டோமை மாற்றி மாற்றி சுட்டுக் கொள்கிறது. உள்ளே போய் ஊருக்குள்ளே குண்டுகள் விழுகிறது. யாரை நாங்கள் பாதுகாப்பு என்று நினைத்து பல பில்லியன் டாலர்களை செலவு செய்து வைத்திருக்கிறோமோ அதன் மூலமாகவே இன்றைக்கு மிகப்பெரிய தலைவலியாய் அல்லாஹ் மாற்றி இருக்கிறான் அல்லவா? உலகம் முழுவதும் கதறினார்கள். காசாவினுடைய குழந்தைகளுடைய சத்தம் உன் காதில் விழவில்லை. அப்பொழுது நீ குழந்தைகளை அழித்தாய், பெண்களின் மீது குண்டு மழையை பொழிந்தாய். இன்றைக்கு அதே வார்த்தையை அல்லாஹ் சொல்ல வைக்கிறான் அல்லவா? உனது இராணுவத்தினுடைய சொரோக்கோ வைத்தியசாலையின் கீழ் உனது இராணுவத்தினுடைய தளம் இருக்கிறது என்று ஈரான் சொன்னது எதை வைத்து? ஹமாஸின் மீது குண்டுமழை பொழிவதற்காக அப்பாவி பச்சிளம் குழந்தைகளை அழித்தாய், அடுத்து வரக்கூடிய வாரிசுகளை இல்லாமலாக்கினாய், பெண்களின் மீது குண்டுமழை பொழிந்தாய், உலகத்தினுடைய அனைத்து நீதிமன்றங்களையும் புறக்கணித்தாய். இப்பொழுது அல்லாஹ் குழம்ப வைத்து கொண்டிருக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவது நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கிறது.
வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். நாம் தான் காலங்களை வெற்றியையும் தோல்வியையும் மாற்றி மாற்றி வரச் செய்கிறோம். ஒரு மனிதனுக்கு நீ நல்ல விஷயங்களை செய்தால் அதே நலவை உங்களுக்கு நாம் திருப்பி தருகிறோம். ஒரு மனிதனுக்கு நீ எந்த அளவுக்கு கெடுதியை ஏற்படுத்துகிறாயோ அதே அளவு கெடுதியை உனக்கும் நாம் ஏற்படுத்துகிறோம். ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். பிறருக்கு துரோகம் செய்யும் பொழுது அல்லாஹ் இவரின் மீது துரோகம் விளைவிக்கக்கூடிய ஒரு நபரை அனுப்புகிறான். பிறருக்கு நீ உபகாரங்கள் செய்யும் பொழுது உனக்கு உபகாரம் செய்யக்கூடிய ஒரு நபரை அல்லாஹ் அனுப்புகிறான் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே நாம் இந்த அசாதாரண சூழ்நிலையில் ஒவ்வொரு நாளும் நாம் இந்த மக்களினுடைய நிம்மதியான வாழ்க்கைக்காக வேண்டி நாம் நம்முடைய துஆக்களை அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டிருப்பது இந்த காசாவினுடைய குழந்தைகளுக்காக வேண்டியும் பெண்களுக்காக வேண்டியும் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்காக வேண்டியும் பைத்துல் முகத்தஸ் நமக்கு சுதந்திரமான முறையில் நல்ல முறையில் ஃபத்ஹ் வெற்றி கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியும் முஸ்லிம்களுக்கு சுதந்திரமான முறையில் நல்ல முறையில் வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் முழு உலகத்திற்கும் அமைதி திரும்ப வேண்டும் என்பதற்காக வேண்டியும் நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் துஆக்களில் ஈடுபடுத்திக் கொள்வதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா.